ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க தமிழ் மீடியம்க்கும் Important five Marks போட சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டதுனால தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். சாப்டர் வைஸாக Important Questions கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கொஷினுக்கு பக்கத்துலையுமே அதோட ஆன்சர் இருக்க பேஜ் நம்பரையும் உங்களுக்கு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இதில் நான் கொடுத்துருக்க தேர்ட்டி கொஷின்ஸுமே ரொம்ப Important Questions. இதில் இருக்க ஒரு கொஷினை கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே கண்டிப்பாக படிங்க. இதில் இருக்க கொஷின்ஸ் மட்டும்தான் எக்ஸாமுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதை நான் உங்களுக்கு இப்போவே சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக கொஷின் பேப்பர் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா வேணால் இதிலேருந்து செவன்ட்டி பர்சன்ட் கொஷின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ரீசெண்ட் இயர்ஸில் பார்த்தோன்னா புக் உள்ளே இருந்தும் நிறையா கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ எப்படி கேட்டாலும் அட்டன் பண்ணுற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போங்க. ஓகே, இப்போது ஃபஸ்ட் லெசன் கணினி அறிவியலில் இருக்க Important Questions பார்க்கலாம். ஒரு கணிப்பொறியின் அடிப்படை பாகங்களை தெளிவான விளக்கப்படத்துடன் விளக்கு. நெக்ஸ்ட் ஒன், கணிப்பொறியின் பல்வேறு தலைமுறைகளை விளக்குக. ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும் இது ரெண்டுமே ரொம்ப Important Questions. So இது ரெண்டையும் மிஸ் பண்ணாமல் நல்லா படிச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியம்க்கு Important Questions போடும்போதே அதிலேயே சொல்லியிருப்பேன், இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே படித்து வச்சுக்கோங்கன்னு. ஏன்னா இது வரைக்கும் இந்த லெசனில் புக் உள்ளேருந்து நிறையா கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் எக்ஸாமில் வரும். இது ரொம்பவே ஈஸியான லெசன் தான். ஸோ இந்த லெசனை நீங்கள் ஃபுல்லாக படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா புக்குள்ளேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் அதை நீங்கள் அட்டன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு செகண்ட் லெசன் எண் முறைகள். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி உங்களுக்கு சம்ஸ் தான் கேட்பாங்க. இதில் நான் கொடுத்துருக்க சம்ஸ் எல்லாத்தையுமே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு இருக்குது. பார்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சம்ஸ் தான் வரும். பார்ட் டூவை பொறுத்த வரைக்கும் அடிப்படை வாயில்கள் அப்புறம் தருவிக்கப்பட்ட வாயில்கள் இது ரெண்டையும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்து தேர்ட் லெசன் கணினி அமைப்பில் நுண்செயலியின் பண்பு கூறுகள் கேட்பாங்க. அது இல்லைனா ராமின் வகைகள் பற்றி விளக்கமாக எழுதுக அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து லெசன் ஃபோர் இயக்க அமைப்பின் கோட்பாட்டு கருத்துக்கள். இதில் பரவல் இயக்க அமைப்பின் கருத்துரு பற்றி விளக்குக. அப்படி இல்லைனா இயக்க அமைப்பின் செயல் மேலாண்மை நெறிமுறைகளை விளக்குக. இது ரெண்டும் ரொம்ப important questions. Next lesson five விண்டோஸில் வேலை செய்தல். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் விண்டோஸ் இயக்க அமைப்பின் பல வகையான பதிப்புகள், ஒரு கோப்பு அல்லது கோப்புரையை தேடி கண்டுபிடிக்கும் பல்வேறு வழிமுறைகள், இது ரெண்டுமே ரொம்ப Important Questions. அடுத்து லெசன் சிக்ஸ் விவரக்குறிப்பு மற்றும் அருவமாக்கம். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சம் மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க.
Next ninth lesson C plus plus ஓர் அறிமுகம். இந்த லெசனில் சி ப்ளஸ் ப்ளஸில் பயன்படுத்தப்படும் இருநிலை செயற்குறிகள், அப்புறம் பிழைகளின் வகைகள், இது ரெண்டையும் நல்லா படிச்சுக்கோங்க. இதில் பிழைகளின் வகைகள் ரொம்ப Important, ஏன்னா நிறையா எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து லெவன்த் லெசன் சி ப்ளஸ் ப்ளஸின் செயற்கூறுகள். இந்த லெசனில் மதிப்பு மூலம் அழைத்தல் முறை, அதுக்கப்புறம் தற்சுழற்சி, அப்புறம் மாறியின் வரையெல்லை விதிமுறைகள். இந்த த்ரீ கொஷின்ஸையுமே எக்ஸாம்பிள்ஸோட படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் தேர்ட்டீன்த் லெசன் அறிமுகம், பொருள்நோக்கு நிரலாக்க நுட்பங்கள். பொருள்நோக்கு நிரலாக்கத்தோட நன்மைகள் மற்றும் தீமைகள் படிச்சுக்கோங்க. புக் பேக்கில் நன்மைகள் மட்டும்தான் கேட்டிருப்பாங்க, பட் எக்ஸாமில் ஃபைவ் மார்க்ஸில் கேட்கும்போது தீமைகளும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நன்மைகள் தீமைகள் ரெண்டையுமே படிச்சுக்கோங்க. அடுத்து பொருள்நோக்கு நிரலாக்கத்தை ஆதரிக்கும் அடிப்படை கருத்துகள். நீங்கள் பொருள்நோக்கு நிரலாக்கத்தோட நன்மைகள் தீமைகள் படிக்கும்போது பொருள்நோக்கு நிரலாக்கம்னா என்னன்னு படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்டீன்த் லெசன் இனக்குழுக்கள் மற்றும் பொருள்கள். இந்த லெசனில் ஆக்கி அழிப்பி வேறுபாடு தருக, இந்த கொஷின் தான் கேட்பாங்க. ஆக்கி அழிப்பி அப்படின்னா என்னன்னு நீங்கள் படித்து வச்சுக்கோங்க, ஏன்னா சம்டைம்ஸ் ஆக்கி அழிப்பி என்றால் என்ன அப்படின்னு கூட கொஷின் கேட்பாங்க. அடுத்து ஃபிஃப்டீன்த் லெசன் பல்லுருவாக்கம். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு Important கொஷின் தான் இருக்குது. செயற்குறி பணி மிகுப்பிற்கான விதிமுறைகள் யாவை? நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டீன்த் லெசன் மரபுரிமம். இந்த லெசனில் டூ Important கொஷின்ஸ் இருக்குது. மரபுரிமத்தின் பல்வேறு வகைகள், அப்புறம் பல்வேறு காண்பு நிலை பாங்கினை வரைபடத்தை கொண்டு விளக்குக. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது செவன்டீன்த் லெசன் கணிப்பொறி நன்னெறி மற்றும் இணைய பாதுகாப்பு. இந்த லெசனில் நான் த்ரீ கொஷின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் ஃபஸ்ட் லெசன் மாதிரியே இந்த லெசனையும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஏன்னா இதுவுமே ரொம்ப ரொம்ப ஈஸியான லெசன். அதுவும் இல்லாமல் இன்டர்நெட் யூசர்ஸ் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க. இந்த லெசன்லேருந்து எக்ஸாமில் கொஷின் கேட்டாலும் கேட்கலனாலும் இந்த லெசனை நீங்கள் ஃபுல்லாக படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் புக் பேக்கை பொறுத்த வரைக்கும் இந்த த்ரீ கொஷின்ஸ் தான் இருக்குது. கணிப்பொறி பயன்படுத்தும் போது ஏற்படும் பல்வேறு குற்றங்கள் யாவை? நெக்ஸ்ட் கொஷின், களவாடல் என்றால் என்ன? களவாடலின் வகைகள் யாவை? மேலும் அதை எவ்வாறு தடுக்கலாம்? லாஸ்ட் கொஷின், இணையதள தாக்குதலின் வகைகளை விவரி. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே இதில் இருக்க தேர்ட்டி கொஷின்ஸில் ஒரு கொஷினை கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே நல்லா படிச்சுக்கோங்க. இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.